கிட்ட சத்தியெல்லாம் வாங்கிதான் நீ வந்து புள்ளைய பெத்துப்பேன்னு சொல்லிட்டு இப்போ மேம்லாம் சொன்னதுக்கு அப்புறமா சிபிஎஸ்சியா அப்படின்னாரு. உனக்கும் மேல நான் ஒருத்தன் இருக்கேன், நான் செய்யறதுதான் நடக்கும், நான் சொல்றதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. லிப்ட்ல போயிடுமோ நீ? என்ன வெயிலு, என்ன வெயிலு எப்பா, இவ்வளவு காசு வாங்குறாங்க, புக்குக்கு ஒரு பை தர மாட்டாங்களா? என்ன வெயிலு, என்ன வெயிலு எப்பா, தாங்களே. Hi everyone, welcome back to Sandhiya Cafe. Nakulan வந்துட்டு பெரிய ஸ்கூலுக்கு போக போறாரு. அவருடைய சண்டித்தனம், ரவுடித்தனம், சேட்டை எல்லாமே வந்து மாறப்போகுது.
பாம்புக்கு பாயா போட்டாலும் சரி, பணியாரம் போட்டாலும் சரி, அது என்னைக்குமே பணியாது. உனக்கும் எனக்கும் பகை பகைதான்.
ஆமாங்க, அவர் வந்து இப்போ பிளே ஸ்கூல்ல இருந்து இப்போ பெரிய ஸ்கூல் போக போறாரு. ஸோ அதுக்கான புக்ஸை தான் நான் வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். ம் இது வெட்டியா நான் எடுத்துட்டு போயிட்டேன். நான் லண்டன் மாண்டிசோரி ஸ்கூல்ல படிக்கும்போது அவங்களே புக்ஸ் வைக்கிற இந்த இந்த மாதிரி பை கொடுப்பாங்க, சாக்கு பை மாதிரி. இவங்க கொடுப்பாங்களே இல்லையோ அப்படின்னு நினைச்சு ஒண்ணுக்கு ரெண்டா எடுத்துட்டு போனேன். அப்புறம் ஸ்கூல்ல செக்யூரிட்டியே பார்த்துட்டு, மேடம் இவ்வளவு காசு வாங்குறாங்க, புக்குக்கு ஒரு பை தர மாட்டாங்களா, அதை நீங்க வேற சுமந்துட்டு வேற வந்திருக்கீங்களே, இங்க வச்சுட்டு போங்க மேடம், நீங்க அங்க வந்து வாங்கிட்டு வாங்க அப்படின்னாரு. அப்படியே வந்துட்டு சரி நான் நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லக்குட்டியோட ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. செல்லக்குட்டியை வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போக போறாங்க. என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஆக்சுவலி என்ன சொல்றது, விதி வலியதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. விதியை வந்து யாராலையும் மாத்த முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதை ரொம்பவே நம்புவேன். ஆனா விதியை வந்து கொஞ்சம் நம்மளுடைய மதினால மாத்தலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு அல்ப ஆசை வச்சிருந்தேன். ஆனா அதுவும் இல்ல, உனக்கும் மேல நான் ஒருத்தன் இருக்கேன், நான் செய்யறதுதான் நடக்கும், நான் சொல்றதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்னன்னா எனக்கு வந்து நகுலனை வந்து சிபிஎஸ்சி படிக்க வைக்க கூடாதுங்க. நான் மனசுக்குள்ள என்னவா நினைச்சுக்கிட்டேன்னா, சிபிஎஸ்சி போற குழந்தைங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருப்பாங்க, எப்ப பாரு படி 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 படி, இது பண்ணு அது பண்ணு அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக்கிடுவாங்களே குழந்தை, அப்படியெல்லாம் ஒண்ணும் பண்ண வேண்டாம். அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், இங்க பாருங்க, பாப்பான்னு ஒண்ணு பிறந்துச்சுன்னா அதை வந்து சிபிஎஸ்சில போட சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கினேன். உண்மையாங்க. ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து சிபிஎஸ்சி. சோ அதனால அவர் என்ன சொல்லிட்டேன்னா, அங்கதான் நல்ல க்ரோத் இருக்கும், குழந்தைங்க நல்லா சூப்பர் ஷார்ப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. நான் சொன்னேன், இதை நீங்க சத்தியம் பண்ணுங்க, நகுலனை சிபிஎஸ்சில சேர்க்க சொல்லி என்னை ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன், சத்தியம் பண்ணாதான் குழந்தையே பெத்துப்பேன் அப்படின்லாம் சொன்னாங்க. நான் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் ஒரே ஸ்கூலா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அது சிபிஎஸ்சியா இருக்கக்கூடாது, ஐசிஎஃப்சி சிலபஸ்ல இருக்கிற ஸ்கூலா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கெல்லாம் சென்னையில இருக்கு, எங்கெல்லாம் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்குன்னு சொல்லி அது எல்லாத்துக்குமே நாங்க வந்து அப்ளை பண்ணியிருந்தோம்.
ஒண்ணு மட்டும்தான் கிடைச்சது. மீதி சிலதெல்லாம் வந்துட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க லேட்டு, நீங்க வந்து நவம்பர் டிசம்பரே போட்டிருக்கணும், இது வந்து லேட்டு. நாங்க எங்க என்னங்க ஜூன் மாசம் தானேங்க வந்து ஸ்கூல் திறக்க போது, நான் வந்து ஜான் பிப்ரவரி தானே போட்டேன் அப்படின்னா கூட இல்லைங்க இந்த இது முடிஞ்சு போச்சு, நீங்க வேணா செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு வேணா நீங்க வேணா இப்பவே அப்ளை பண்ணுங்களா, அதாவது ஒன் இயர் முன்னாடியே அடுத்த வருஷத்துக்கு வந்து குழந்தைங்க படிக்கிறத அப்ளை பண்ணுங்களா, அப்படி அட்வான்ஸா இருக்காங்க. அப்போதான் வந்து நகுலனோட ஸ்கூலுக்கு நான் வந்து பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் போயிருந்தேன். அப்போ வந்து அந்த ஸ்கூல் மேம் எல்லாரும் சொன்னது என்னன்னா, மேம் நகுலனை தயவு செய்து சிபிஎஸ்சில போடுங்க, ஏன்னா ஐசிஎஃப்சியை விட சிபிஎஸ்சி வந்து நம்ம இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏத்த மாதிரி வந்து கொஞ்சம் வந்து மாடரேட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும், நகுலன் மாதிரி ஷார்ப் கிட்டுக்கெல்லாம் கண்டிப்பா நீங்க சிபிஎஸ்சி நீங்க ட்ரை பண்ணலாம், ஏன் மேம் இப்படி நீங்க ஐசிஎஃப்சின்னு தேடிக்கிட்டே இருக்கீங்க, நிறைய ஸ்கூல் நம்ம ஏரியால இருக்கு அப்படின்னு அவங்க அந்த ஒரு பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் நான் போனதுனால என்னோட ஐ ஓப்பனா ஆச்சா இல்ல விதியா என்னன்னு எனக்கு தெரியலங்க. சிபிஎஸ்சியே கூடாது, வீட்டுல சிபிஎஸ்சிங்கிற பேச்சே இடம் இல்லைன்னு சொன்ன கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா, ஓகே நகுலனோட டீச்சர்ஸே வந்துட்டு அந்த அளவுக்கு சொல்றாங்களே, ஸோ மேபி ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புள் இல்லையா, ஸோ அவங்களுக்கு தெரியும் எஜுகேஷன் ஃபீல்டு என்ன மாதிரி இருக்கும், எது குழந்தைங்களுக்கு ஈஸியா இருக்கும்னு சொல்லி எனக்கு அவங்க அப்படிதான் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஐசிஎஃப்சியை விட வந்து சிபிஎஸ்சி வந்து ரொம்பவே ஈஸியா இருக்கும், அதுவும் இல்லாம நீங்க நீங்க செலக்ட் பண்ற ஸ்கூலை பொறுத்து தான் இருக்கு எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்கும் இல்லை அப்படிங்கிற மாதிரின்னு சொல்லி சில ஸ்கூலெல்லாம் எனக்கு அவங்களே சொன்னாங்க. அப்புறம் நான் வீட்டுக்கு வந்து அவர்கிட்ட பேசி, எங்க இது போலங்க இந்த ஸ்கூல்ல சொல்றாங்க சிபிஎஸ்சியே வந்து அப்படின்னு ஒரே டென்ஷனா நான் என்னது என்கிட்ட சத்தியெல்லாம் வாங்கிதான் நீ வந்து புள்ளைய பெத்துப்பேன்னு சொல்லிட்டு இப்போ மேம்லாம் சொன்னதுக்கு அப்புறமா சிபிஎஸ்சியா அப்படின்னாரு. இல்லைங்க அவங்கெல்லாம் எக்ஸ்பர்ட்ஸுங்க, அவங்கெல்லாம் நகுலனை நல்லா பார்த்துருக்காங்க, ஸோ அவங்களே சொல்லும் போது நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அட்மிஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. லாஸ்டா கடைசியா போன கடைசி ஸ்டூடெண்ட் இவர்தான் சிபிஎஸ்சில. ஸோ அப்படிதான் போனோம். அப்படி போய் தான் அவர் வந்து இப்போ சிபிஎஸ்சி போக போறாரு. விதி வலியது, கடவுள் வந்துட்டு நமக்கு வந்து உனக்கு இதுதான் உனக்கு இதுதான் இது இப்படிதான் இப்படிதான், நீ என்ன டிசைட் பண்றது, என் புள்ளைய இங்க போடணும் அங்க போடணும், அவனை பிறக்கும் போது நான் டிசைட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நான் அஞ்சரை வருஷமா வந்து கற்பனை கூட பண்ணி பார்க்காத ஒரு விஷயத்த வந்து இப்ப நான் என் கைப்படவே நான் செஞ்சிருக்கேன். சோ விதி வலியது, விதியை யாராலும் மாத்த முடியாது. முயற்சி வேணா பண்ணலாம், ஆனா அதாவது அவங்க அவங்களுக்கு என்னென்னவோ அது அதுதான் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சாமி வந்து என் தலையில ஒரு சின்னதா ஒரு கொட்டு கொட்டி போ, அவனுக்கு என்னவோ அதை கரெக்டா போய் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்ப என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூனிஃபார்ம் எல்லாம் ஜூன்ல தான் கிடைக்கும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே இந்த ஸ்கூல்ல வந்து யூனிஃபார்ம் ஜூன்ல தான் கிடைக்கும். ஆனா அதுக்காக வீட்டுல இருக்கிற துணியெல்லாம் எடுத்துட்டு போட்டு போ போக முடியாதாங்க. ஏன்னா அவங்க எனக்கு ஒரு சர்க்குலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா ஷர்ட் தான் போடணும்.
No T-shirt, no sleeveless, no jean, no trouser, only shirt பேண்டா. உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு ட்ரெஸ் எடுக்க போனாலும் அவன் என்ன பண்றான், டிஷர்ட்டுக்கு கீழே ஜீனை தான் கொடுக்குறான் பேரா. ஷர்ட் வாங்கினாலும் பேரா ஜீனை தான் கொடுக்குறான். எங்க பேண்ட் கொடுக்குறான்? அதுக்காக இப்ப என்ன பண்ணணும், இப்ப நகுலனுக்காக வந்து பேண்ட் வாங்கணும். அவனுக்கு வந்து இந்த ஃபார்மல் பேண்ட் எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, பெரியவங்க போட்டு போறாங்களா ஆபீஸ்க்கு, அந்த மாதிரி வந்து ஷர்ட்டு பேண்ட். ஷர்ட்ஸ் எல்லாம் இருக்குதான் ஒரு சிலது, அங்க ஒரு நாள் நல்லா இருந்தா நான் எடுப்பேன். பட் கண்டிப்பா மூணு பேண்ட் எடுக்கணும், பிளாக்கு, ஒயிட்டு, அதுக்கப்புறம் ப்ளூ. ஒரு சின்ன செலவு தான், பட் ஆனாலும் வந்து நம்ம குழந்தை அடுத்த வந்து நம்ம குழந்தை கேள்வி கேட்கற மாதிரி வச்சுக்க கூடாதுல. ஸோ அதனால வந்து ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனே பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க. So Nakulan first time school போகும்போது என் குழந்தை வந்து பரவாயில்ல, வந்து நம்ம சொன்ன மாதிரி அழகா அந்த ஸ்டூடெண்ட் எல்லாத்தையும் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கானே அப்படின்னு நினைக்கணும். அதுக்காக வந்துட்டு ஷாப்பிங் போன வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வாங்கணும் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஜெயச்சந்திரனுக்கு நான், அக்கா, திவ்யா எல்லாரும் ஃபேமிலியோடு போயிருந்தாங்க. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செக்ஷனில் வந்து ஒரே டிசைனில் வேறு வேறு கலர்ஸில் வந்து தனித்தனியாக குர்த்திஸ் வந்து அங்கே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி நைனு. எனக்கு பெருசாக அதை வாங்குற ஐடியா இல்லை. ஆனால் அந்த திவ்யா பொண்ணு இருக்குது பாருங்கள், இதை வாங்கியே தீரணும். நம்ம ரெண்டு பேரும் எப்படி நம்ம இதில் வந்து ஒரே மாதிரி மேட்சிங்காக ட்ரெஸ் போட்டோமோ அதே போல் இந்த குர்த்தி எடுக்கணும்னு பயங்கர அடம். நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே பாருங்கள் கவுண்டரில் நின்று சத்தம் தான் போட்டுட்ருக்கோம். ஏன் இந்த மாதிரி பண்ணுற, வா நம்ம வந்த வேலையை பார்க்கலான்னா கேட்கவே இல்லை அந்த அம்மா. இது கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடங்க. இது வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக தெரியும். பட் ஆனால் அந்த வந்து சென்டரில் இருக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா கையில் வர அந்த டிசைனாக இருக்கட்டும், அவ்வளோ கிராண்டாக இருந்துச்சுங்க. நைட்லலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா ஜிகு ஜிகுன்னு இருந்துச்சு. ஸோ இதுக்கு பேராக பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் நம்ம லெகின் போட்டால் சூப்பராக இருக்கும். ஸோ மேடம் சொன்னதை மீறியும் வந்து வாங்கிட்டாங்க. அடுத்து என்னென்னா குழந்தைங்களை வந்து ஈவினிங் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்னா, ஏன்னா பசங்க வந்தாலே நம்ம ஃபஸ்ட்டு அவங்க வயிற்றை நம்ம ஃபில்லிங் பண்ணிடணுங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டோம்னா ஜெயச்சந்திரன் மேலே இருக்கிற ஃபுட் கோர்ட்டுக்கு போயிருந்தோம். அங்கே நிறைய இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சமோசா, அதுக்கப்புறம் சோலாபுரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் சாண்ட்விட்ஜு, அதுக்கப்புறம் சிக்கன் நக்கட்ஸ், இந்த மாதிரி தான் வாங்கினோம். சோலாபுரி வந்து ரொம்ப ஆயிலிங்க. ஏன்னா அவர் போட்டுக்கிட்டே இருக்கார். அங்கே வர மொத்த பேருமே வந்து சோலாபுரி தான் வாங்குறாங்க போல். எடுத்து சுட்டு சுட்டு பிளேட்டில் போடுறாரு. அந்த பூரியோடு சேர்த்து எண்ணெயும் சேர்த்து கொட்டுது. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டுட்டு நேராக நாங்கள் ஷாப்பிங் பண்ண வந்துட்டோம்.
என்ன போட்டிருக்கு
இங்க போடு
அப்படின்னா எனக்கு எப்படி தெரியும்?
சிஸ்டர், இதுல சைஸ் என்ன சைஸ்? இது எங்க பாக்குறது சைஸ்?
ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் எங்க பாக்குறது சைஸ்? தேர்ட்டின்னு போட்டிருக்கு. தேர்ட்டினா என்ன சைஸ்?
எனக்கு வந்துட்டு இந்த வந்து ஃபோர் இயர்ஸு, ஃபைவ் இயர்ஸ் இல்லைனா எயிட்டீன் மந்த்ஸ் அந்த மாதிரி போட்டிருந்தா தாங்க எடுக்க தெரியும். எனக்கு வந்து தேர்ட்டி எயிட்டு, தேர்ட்டி ஃபைவ் இதெல்லாம் எனக்கு சுத்தமாக புரியாது. நான் ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகிடுவேன். அதனால் அவங்களெல்லாம் கூப்பிட்டு க நகுலனுக்கு வச்சு பார்த்து அப்படி தான் எடுத்தேன். நகுலனுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வயசு அதிகமாக இருக்கிற வந்து சைஸு தான் எடுத்திருக்கேங்க. ஏன்னா அவன் டக்கு டக்குன்னு வளர்ந்துடுறானா இல்லை என்ன, இல்லைன்னா நான் வாங்குற ட்ரெஸ்ஸு சுருங்குதான்னு எனக்கு தெரியல. வாங்கின ஒரு மாதத்துலேயே பேண்ட்டு மேலே தூக்கிக்குது, ஷர்ட்டு வந்து அந்த ஷோல்டர் அந்த அக்கிள் சைடெல்லாம் வந்து டைட் ஆகிடுது. ஸோ அது கொஞ்சம் வந்து அடுத்த சைஸ் எல்லாம் அதை விட இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி வாங்கி, அதுக்காக ரொம்ப தொலை தொலைன்னு இல்லை, கொஞ்சம் நல்லா கரெக்டாகவே தான் வாங்கியிருக்கேன். ஸோ மொத்தம் மூணு ஷர்ட்ஸ் எடுத்திருந்தேன். அதுக்கு மேட்சிங்காக வந்து ஃபார்மலில் பேண்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிக்கிட்டு இந்த ஃபார்மல் செக்ஷன் தான் வந்திருக்கேன்.
அவன் சிங்கம், பிரேக் அடிச்சா கூட பிடிக்க மாட்டான்.
எல்லாம் கருஞ்சிறுத்தை, எப்பயுமே கன் மாதிரி நிப்போம். எப்படி நிப்பான்?
கன் மாதிரி நிப்பீங்க.
ஆ.
நான் புடிங்கிற, நீ இப்ப கவுந்தனா உனக்கு தெரியும்.
அது இல்லடி, அது போட்டு கூட சரியா போதும்டா. டேய் இங்க வாடா.
எங்க ஏய் வாடா வாடா நகுலன்.
ஏன்டா உன் டைம் வேஸ்ட் பண்ற? இன்னும் வேலை இருக்குடா, மோனிமாக்கு வேற எடுக்கணும்.
என்ன தெரியும்? ஓ லெகின்.
எனக்கு லெக்கின் எடுக்கணும்டி ரெண்டு. அப்பாவுக்கு Dress, அப்புறம் தோடு.
இதோ இருக்கான்.
ஸோ நகுலனுக்கு வந்துட்டு என்ன எடுக்கணும்னு நினச்சி போகணுன்னு அதை மட்டும்தாங்க வாங்கினேன். எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே வாங்கலை இந்த தடவை. ரொம்ப கண்ட்ரோலாக அழகாக தேவைக்கு மட்டும் வாங்கிட்டு பில் போட்டுட்டேன். சரி ஓகே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது தான் நகுலன் அப்பா என்ன பண்ணுறேன், நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன், அங்கேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால ஸோ வந்து அந்த ஜெயச்சந்திரனுக்கு வெளியவே ஓரமாக உட்காந்துட்டு அப்படியே அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம்.
மூணு பேண்ட்டு அங்கே வந்து ஒரு மூணு ஷர்ட் நல்லா இருந்தது. நகுலன்ட்ட வந்து இது வரைக்கும் இல்லாத ஒரு கலர், அதாவது ஷர்ட்டில் நான் சொல்கிறேன். ஸோ அதனால் மூணு பேண்ட் எடுத்தேன், ஒயிட்டு, பிளாக்கு, அதுக்கப்புறம் வந்து ப்ளூ. ஸோ இது வந்து பிளெயினான ஃபார்மல் பேண்ட்டாக எடுக்காமல் கொஞ்சம் டிசைன் லைட்டாக அந்த ஒரு செக்ஸ் இல்லைன்னா ஒரு ஷேட்ஸ் வர மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு செக்டு ஷர்ட், இது வந்து அந்த ப்ளூ பேண்ட்டோட போடுறதுக்கு. ஸோ இதுதான் வீட்டுக்கு வந்து போட்டு பார்த்தா நகுலனுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. ஆனால் பிரச்சனை என்ன, நகுலன் ரொம்ப கடகடன்னு வளர்றான். இது ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து லினன் பிராண்ட்லேயே வந்து ஒரு மாதிரி என்னன்னு சொல்றது, இது மெட்டீரியலே எனக்கு தெரியலையே, ஆனால் வந்து லினன் போல தான் இருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு நகுலனுக்கு. ஸோ இந்த ஒரு ஒயிட் எடுத்தேன், இதுலேயே சாரி இந்த ஒரு பிளாக் எடுத்தேன், அப்புறம் வந்துட்டு அதுலேயே வந்து ஒயிட் எடுத்தேன். ஜெயச்சந்திரன் ஆக்சுவலி குழந்தைங்களுக்கு சூப்பராக இருக்கும் உங்க கலெக்ஷன். நீங்க ஒரு தடவை வந்து யாராவது வந்து அந்த பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன் இருக்கிற பார்த்தீங்களா, நான் இது வரைக்கும் டி நகர்ல இருக்கிற ஜெயச்சந்திரன் போனதில்ல. ஆனா பள்ளிக்கரணையில சைட்ல யாராவது இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து உங்க குழந்தைங்களுக்கு அங்க போய் பாருங்க. ரேட் வைஸா இருக்கட்டும். இப்ப இந்த ஷர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு, ஐயோ நான் பில்லெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கேங்க. இது எவ்வளவு நினைக்கிறீங்க நீங்க? ஃபோர் ஹண்ட்ரட் தான். Three three ninety three ninety five, நான் ரவுண்டா ஃபோர் ஹண்ட்ரட் சொல்றேன். செம்ம மெட்டீரியலுக்கு சூப்பரா இருந்தது, ரொம்ப அழகா இருந்தது இது வந்து. சரிங்களா? இது எல்லாமே வந்து ஃபோர் ஹண்ட்ரட் தான். நான் நான் இதை பார்க்கும்போது நினைச்சேன் எப்படியோ ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். இந்த மாதிரிலாம் நீங்க பாத்தீங்கன்னா இதை விட கம்மியா கூட சூப்பரா இருக்குங்க. ஸோ அதனால உங்க குழந்தைங்களை கூட்டிட்டு ஒரு தடவை நீங்க பள்ளிக்கரணையில இருக்கிற ஜெயச்சந்திரனை போய் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு என் ஃப்ரெண்டுக்கு எல்லாருக்குமே வந்து அங்க போய் பசங்களுக்கு எடுக்கணும்னா ரொம்பவே பிடிக்கும்.
அப்புறம் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் போயிருந்த நகுலனுக்கு வந்து ஷூ வாங்கணும், அதுக்கப்புறம் ஸ்கூல் பேக் கொஞ்சம் வந்து பெரிய சைஸாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால தான் ஸ்பைடர்மேன் வெறியனாச்சு. இந்த பாருங்க, ஸ்பைடர்மேன் ஸ்கூல் பேக் வாங்கியிருந்தாரு. இது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி ருபீஸுங்க. ஒர்த்து தான் சோஃபார். ஆனால் அவங்க எவ்வளோ புக்ஸ் இதில் வைக்க போகிறாங்க தெரியல. ஸோ இது வந்து அவருக்கு பிடிச்சிருச்சு. போனது இதை தான் அவர் பார்த்து எடுத்தார். அப்புறம் லஞ்ச் பேக் வந்து நான் தான் செலக்ட் பண்ணேன். நகுலனுக்கு இந்த கலர். ஏன் இந்த கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஐ கேட்சியாக இருக்கும். நகுலனோடது வந்து மற்ற ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோட லைனாக வைக்கும்போது நம்ம ஆளுக்கு வந்து இது எங்கே இருந்தாலும் பளிச்சுன்னு தெரியும். Black, white and yellow. So அதனால டக்குன்னு அவர் அங்கே இங்கேன்னு போய் தேடாமல் நம்ம பேக் அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுத்துருவாரு. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ் இதோட ப்ரைஸ். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஸ்கூல் ஷூ வந்து நகுலன் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் தான். பிளாக் கலர்ல வந்து வெல்க்ரோ வச்ச மாதிரி தான் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து சரவணால இருந்துச்சு வெல்க்ரோ. கொஞ்சம் ஈஸின்னு வச்சுக்கோங்களேன். லேஸ் கட்டி நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், அவனுக்கும் அது அவுந்து அவுந்து விழ வேண்டாம். ஸோ அதனால அவர் டுவெல்த்து வரைக்குமே வெல்க்ரோ. ஸோ டக்குன்னு அவரே மாட்டிட்டு அவரே ஒட்டிட்டு போயிடலாம். இந்த ஷூ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு செட்டு நான் வாங்கியிருந்தேன். இந்த ஷூ வந்துட்டு three twenty five. Black socks, black shoe நகுலனுக்கு. So அவ்வளோதான். இதோட நகுலன் வந்து ஸ்கூல் போக வேண்டியதுதான் பாக்கி. என் சைடில் என்னோட வேலை எல்லாத்தையும் நான் வந்து முடிச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு ஸ்கூலில் கொண்டு போய் விடணும். ஸோ நீங்களும் எங்கள் கூட ட்ராவல் பண்ணுங்க. ஸோ உங்களோட பிளெஸ்ஸிங்ஸை என் குழந்தைக்கு மறக்காம நீங்கள் அவனுக்கு பிளெஸ் பண்ணுங்க. வாங்க.
நிறைய நிறைய பிரைஸ் எல்லாம் வாங்கணும். நீ எல்லாம் அதுல.
Thank you மாமா சொல்லு.
Thank you.
அன்றைக்கி மார்னிங் வந்துட்டு எனக்காக இருக்கட்டும், இல்லைன்னா என் ஹஸ்பண்டுக்காக இருக்கட்டும், அது வந்து ரொம்ப ஒரு எமோஷ்னலான ஒரு டே. ஏன்னா என் குழந்தையோடைய லைஃப், அதாவது அவ- அவனுக்கான அவன் இனிமேல் அவன் தனியாக ட்ராவல் பண்ணணும். இந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து, டுவெல்த்துலேருந்து காலேஜு, அதுக்கப்புறம் வேலை, அதுக்கப்புறம் கல்யாணம் அப்படின்னு, அதாவது ரொம்ப பெரிய ஒரு விஷயத்துக்கான முதல் படி அவன் வந்து எடுத்து வச்சுருக்கான். ஸோ எனக்கு ரொம்பவே வந்து எமோஷ்னலாக இருந்தது. பட் ஆனால் நான் வெளியே காமிச்சிக்கல. என் குழந்தை தனியாக எனக்கு பாய் சொல்லிட்டு போகிறது, ஐயோ இதோடு என் குழந்தை அவனோட லைஃப்பில் சந்தோஷங்கள் இருக்க போது, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்க போது, நிறைய போராட போகிறான், என்னென்னவோ வந்து என் மனசில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்ன மாதிரியான அம்மாக்களுக்கு அதை புரியும், என்னென்ன எண்ணங்கள் நம்ம ம நம்மளோட மனசில் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அழகாக டாட்டா சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஸோ நல்லபடியாக குழந்தை இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கான். சோஃபார் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில டைம் அழுவார், ஆனாலும் அதை நான் வந்து மேனேஜ் பண்ணிவிடுவேன். செல்லக்குட்டி ஏதாவது ஒரு தாஜா பண்ணி அனுப்பி விட்டுருவேன். ஸோ என் குழந்தைக்கு உங்களோட பிளெஸ்ஸிங்ஸை நீங்கள் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட நான் அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் மிக்க மிக்க நன்றிகள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நம்ம சந்தியா கேஃபில் நான் வந்து மீட் பண்ணுறேன் friends. Until then take care, God bless you all.